பாரதியே சொன்ன வரிகள், எண்ணிய முடிதல் வேண்டும்னார். அடுத்த வரிதான் அழகு, நல்லவே எண்ணல் வேண்டும்னார். ஒரு ஊரில் டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு ஊருக்கு வர்றார் ஒருத்தர். எல்லா பொருள்களையும் லாரியில் ஏற்றிக்கிட்டு வரும்போது, இந்த ஊரில் தான் வீடு பார்த்துருக்கேன், இந்த ஊரில் தான் தங்கலான்னு ஒரு யோசனையில் இருக்கேன், இருந்தாலும் மனசு கேட்கல. ஊரில் உங்களை விசாரிச்சா எல்லாம் சொல்லுவாருன்னு சொன்னாங்க, இந்த ஊர் எப்படின்னு எனக்கு தெரியாதுன்னார். நீங்கள் ஏற்கனவே இருந்த ஊர் எப்படின்னு கேட்டான் அந்த ஆள். ஊரா அது, மனுஷங்களா அவங்க, நன்றி கெட்ட பசங்க, எதுக்கும் லாய்க்கு இல்லாதவங்க. அந்த பெரியவர் சொன்னார், இந்த ஊரும் அப்படி தான், நல்ல வேளை சொன்னீங்கன்னா அடுத்த ஊரில் வீடு பார்த்துக்கிறேன்னு புறப்பட்டான். அதே பெரியவரை மறுநாள் வேறு ஊர்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றவன் அங்கேருந்து வந்து, ஐயா அந்த ஊர் எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு விரும்புகிறேன், நல்ல இடமா ஒரு வீடு பார்த்து கொடுங்களேன் நீங்களேன்னு. ஏற்கனவே நீ ஊர் இருந்த ஊர் எப்படிப்பான்னார். ஊராது சாமி, உத்தமர்கள் வாழ்ந்த ஊர் ஐயா, என்னால் பிரியவே மனமில்லை. அப்படியா, இந்த ஊரும் அப்படிதான். அப்போ இதை கேட்டுக்கிட்டே இருந்த வேலையாள், நேற்று அந்த ஆள் மோசமான ஊருன்னு சொன்னால் இந்த ஊரும் அப்படிதானே, இன்னைக்கு நல்ல ஊருன்னு சொல்லும்போது இந்த ஊரும் நல்ல ஊருன்னு சொல்கிற, புரிஞ்சிக்க முடியலையே முதலாளின்னா. டேய், ஊர் என்னடா செய்யும், நாம் எப்படி பார்க்குறோமோ ஊர் அப்படி தாண்டா அமையும். ஊரில் ஒன்றும் இல்லை, இருக்க போகிறத நாம தானே. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான்டா நடக்கும். நம்ம பார்க்குற பார்வையில் தான்டா இருக்குது. நிகழ்வில் எதுவும் இல்லை, சுமையும் சுகமும் கூட பார்க்கிற மனோபாவத்தில் தான் இருக்கிறதே தவிர நிகழ்வில் ஒன்றும் கிடையாதுன்னு ஒரு புதிய பாடத்தை நமக்கு நடத்தினார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனேன்னு ஔவையினுடைய பாட்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சங்க இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்ட பாட்டு. இது மேடாக இருக்கட்டும், காடாக இருக்கட்டும், பள்ளமாக இருக்கட்டும், பாதையாக இருக்கட்டும், எங்கே நல்லவர்கள் இருக்காங்களோ அங்கே தான்.